Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஈழத்து தமிழ் கவிதை புலத்தில் பெண்ணிலைவாதம். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பெண் ஆளுமை விருத்தியும் மகளிர் அபிவிருத்தி திட்டங்களும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையிலும் பெண்களின் ஆளுமை விருத்தியை தூண்டி அவர்களின் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் நோக்கிலும் உருவாக்கப்பட்ட யாழ் மகளிர் அபிவிருத்தி நிலையம் மூன்று தசாப்தங்களை கடந்து பெண்கள் தொடர்பான அபிவிருத்தி பணிகளை ஆற்றி வந்தது. இப்பணியகத்தின் நிர்வாக பணிப்பாளர் திருமதி சரோஜா சிவச்சந்திரனை ஆசிரியராக கொண்டு இவ்வமைப்பு இயங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் ஆரோக்கியமாக இயங்கிய இப்பெண்கள் அமைப்பு நங்கை என்ற பெயரில் சிற்றிதழ் ஒன்றையும் வெளியிட்டது. யாழ் மகளிர் அபிவிருத்தி நிலையம் தொடர்ந்து தம் செயற்பாடுகளை வினைத்திறன் வாய்ந்த செயற்பாடுகளினூடாக முன்னெடுத்து வந்தது. கருத்தரங்குகள், ஆய்வரங்குகள், பயிலரங்குகளை தொடர்ந்தும் பெண்களுக்கு நடத்தி வந்த இவ்வமைப்பு பெண்களின் அறிவாற்றிகையை பேணுவதிலும் அக்கறை காட்டி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு நவம்பர் பதினாறாம் திகதி நெல்லியடி மகா வித்தியாலயத்தில் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் கருவியாக பெண்கள் என்ற தலைப்பில் ஒரு கருத்தரங்கை நடத்தியது. நவம்பர் பத்தொன்பதாம் திகதி மல்லாகம் மகா வித்தியாலயத்தில் பெண்களும் போசாக்கும் என்ற தலைப்பில் பிறிதொரு கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. இக்கருத்தரங்குகள் தொடர்ச்சியாக வெவ்வேறு தலைப்புகளில் பொம்மை வெளி மாதர் சங்கம், பெண்களுக்கான சுயதொழில் வேலை வாய்ப்பு ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, கோப்பாய் சரஸ்வதி சனசமூக நிலையம், கிராமிய தலைமையில் பெண்கள் பங்கு ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, சைவ பிரகாச வித்தியாலயம் ஒட்டி சுட்டான், கிராமிய பொருளாதார மேம்பாடும் பெண்களும் இருபத்தி இரண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, திருநெல்வேலி செங்குந்தா மகா வித்தியாலயம், ஆரம்ப சுகாதார முறைகளும் சுற்றாடல் பாதுகாப்பும் பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, சண்டிலிப்பாய் மகா வித்தியாலயம், ஆக்கத்திறன் அபிவிருத்தியும் பெண்களும் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று முதலான இடங்களில் நடைபெற்றன. குழந்தைகள், பிரசவ தாய்மார்களுக்கு போஷாக்குகளை வழங்கும் தாய் சேய் நலன்பாட்டு செயற்திட்டங்களையும் இவ்வமைப்பு முன்னெடுத்தது. இது தவிர வறுமையில் வாடும் பெண்களுக்கான பொருளாதார திட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்தியும் வந்தது. அவ்வகையில் கொய்யா தோட்டத்தில் மகளிர் இணைப்பு குழுவினால் வாழை நேர் பயிற்சி வேலை திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. இதே ஆண்டு மார்ச் பதினெட்டாம் திகதி காந்தையூர் கிராமத்தில் பனம்பொருள் வேலை பயிற்சியும் வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இக்கிராமத்தில் இருபது பெண்களுக்கே இப்பயிற்சி வழங்கப்பட்டது.
பெண்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களுக்கு எதிராக பிரயோகிக்கப்படும் வன்முறைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கும் இவ்வமைப்பு மனித உரிமை மீறல்கள் குறித்தான தகவல்களை சேகரித்து அது தொடர்பான முறைப்பாடுகளை உரிய நிறுவனங்களுக்கு அறிவித்து சமூக நீதிக்கான போராட்டங்களை தொடர்ந்தும் நடத்தி வந்தது. சிவனேஸ்வரன் ரெஜினா பாலியல் வதைகளுக்குட்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் இவ்வமைப்பு முன்னெடுத்தது. பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் பெண்களுக்கான தொழில்நுட்பம், ஊடக பயிற்சி நெறிகளையும் வழங்கி வந்தது. ஜூன் இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாண மகளிர் அபிவிருத்தி நிலையமும் நிலைமாறு கால நீதி தொடர்பான குறுகிய பயிற்சி நெறியொன்றினை ஊடகவியலாளர்களுக்கு வழங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் நான்காவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அமைத்து அதனை வழிநடத்திய சந்திரிகா பண்டாரநாயக்கா அதனூடாக சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பலவற்றையும் கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பெய்ஜிங் ஹேரோவில் நடைபெற்ற பெண்கள் பற்றிய நான்காவது மாநாட்டையொட்டி அமைக்கப்பட்ட இலங்கை பெண்களின் அரச சார்பற்ற அமைப்புகளின் அரங்கு வன்முறையும் யுத்தமுமற்ற சுபிட்சமான வாழ்வை பெறும் நோக்கோடு உருவாக்கப்பட்டது. ஆனால் அம்மாநாடு இலங்கையில் எத்தகைய அதிர்வுகளையும் ஏற்படுத்தியதாக அறிய முடியவில்லை. இம்மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் அம்மாநாடு குறித்து ஒரு சில கட்டுரைகளை எழுதியதோடு தம் செயற்பாட்டை நிறுத்திக் கொண்டார்கள். இம்மாநாடு அன்றைய போராளிகள் மத்தியிலும் எவ்வித தாக்கத்தையும் செலுத்தவில்லை. யாழ் குடாநாட்டில் பெண்கள் அபிவிருத்தி நிலையத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மகளிருக்கான இலவச சட்ட உதவி பிரிவு அறிமுகப்படுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்டவரை முன்னேற்றுவதையும் பெண்களின் உரிமையை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டு இவ்வமைப்பு இயங்கியது. பெண்களுக்கான சட்டத்தரணி சரோஜினி இளங்கோவனின் வழிகாட்டலின் கீழ் இலவச சட்ட ஆலோசனைகளையும் இந்நிறுவனம் வழங்கியது. இரண்டாயிரமாம் ஆண்டளவில் தூர இடங்களிலிருந்து கல்வி கற்கும் பெண்களுக்காக மகளிர் விடுதியொன்றும் இந்நிறுவனத்தால் அமைக்கப்பட்டது. குடும்பச் சிதைவினால் கல்வியை இழந்து தவிக்கும் மாணவருக்காக கல்வி ஊக்குவிக்கும் நிதியத்தின் மூலம் இந்நிறுவனம் கல்வியையும் வழங்கி வந்தது. இரண்டாயிரத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் இலங்கை அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்ட காலப்பகுதியில் சமாதான பேச்சுவார்த்தையில் பெண்களையும் ஈடுபடுத்துவதற்கான பத்து பெண்கள் அடங்கிய குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டது. இக்குழுவில் ஐந்து பெண்கள் அரசாங்க சார்பிலும் ஐந்து பெண்கள் தமிழீழ விடுதலை புலிகள் சார்பிலும் அங்கம் வகித்தனர். தமிழினி சுப்பிரமணியம், காயா சோமசுந்தரம், பிரேமிலா சோமசுந்தரம், சுதாமதி சண்முகராஜா, யாழிசை பாலசிங்கம் ஆகியோர் தமிழீழ விடுதலை புலிகள் சார்பில் அங்கம் வகித்தனர்.
அரச தரப்பு சார்பில் குமாரி ஜெயவர்தனா, கலாநிதி தீபிகா உடகம, குமுதினி சாமுவேல், பைசூன் சக்கரியா, கலாநிதி பசிலா நியாஸ் ஆகியோர் அங்கம் வகித்தனர். சமாதான பேச்சுவார்த்தை காலப்பகுதியில் நிகழவிருக்கும் பெண்கள் அபிவிருத்தி தொடர்பான திட்டங்களை மேற்கொள்வதற்கும் அக்காலப்பகுதியில் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளையும் தெளிவுபடுத்துவதற்காகவே இவர்கள் நியமிக்கப்பட்டனர். இம்மாநாடு ஆக்கப்பூர்வமான எந்த செயற்பாட்டையும் முன்னெடுக்க உதவவில்லை. அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் வீரசிங்க மண்டபத்தில் யாழ் மாவட்ட மகளிர் அமைப்புகளின் சங்கமம் என்ற நிகழ்வு இடம்பெற்றது. போர்ச்சூழலில் பாதிக்கப்பட்ட அனைத்து பெண்களையும் ஒன்று திரட்டி இம்மாநாடு நடைபெற்றது. பெண்களின் ஆளுமை விருத்திக்கு தடையாக உள்ள காரணிகள் கண்டறியப்பட்டு அதற்கான தீர்வுகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்பது தொடர்பாகவும் இந்நிகழ்வில் கலந்துரையாடப்பட்டது. அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழினி, யாழ் அரசியல் துறை பொறுப்பாளர் கலைவெளி ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இலங்கையில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சகத்துடன் இணைந்து இலங்கை மகளிர் பணியகம், தேசிய மகளிர் குழு போன்ற அரச நிறுவனங்கள் பெண்கள் நலன்சார் செயற்பாடுகளில் கவனம் செலுத்தி வரும் இன்றைய நிலையில் இலங்கையில் பெண்களின் மேம்பாடு மற்றும் உரிமைகளை வலுப்படுத்தும் வகையில் தேசிய பெண்கள் ஆணையகம் ஒன்றை அமைக்க அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சந்துராணி பண்டாரா இது தொடர்பாக முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஈழத்தில் சமூக விடுதலையை கருத்தில் கொண்டு தோன்றிய பெண்கள் அமைப்பானது வெகுசன மட்டத்தில் வினை திறனும் செயற்திறனும் கொண்ட அமைப்பாக இயங்கியதுடன் பெண்ணிலைவாத உணர்வு நிலையையும் வளர்த்தெடுத்தது. பெண்ணிலைவாத சிந்தனையை உள்வாங்கி குடும்பம், தொழில் வாய்ப்பில் சமமின்மை, சமூக ஒடுக்குமுறை என்பவற்றுக்கு எதிராக குரல் கொடுத்த இவ்வமைப்புகளானது பெண்ணிலைவாதம் பற்றிய விழிப்புணர்வையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. வன்னியில் பெண்களுக்கான வாழ்வாதாரங்களை முன்னேற்றும் வகையில் பெண்கள் அபிவிருத்தி புனர்வாழ்வு நிறுவனம் தொடங்கப்பட்டது. செயற்திறன் வாய்ந்த வேலை திட்டங்களை உருவாக்கி அவ்வமைப்பு சிறப்பாகவே செயற்பட்டது எனலாம். வறுமைக்குட்பட்ட பெண்களை இனங்கண்டு வாழ்வாதார தொழிற்பயிற்சிகளை வழங்கியது. ஆரம்பத்தில் புதுக்குடியிருப்பில் தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் பின்னர் தன் பணியை பதினொன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் கிளிநொச்சியில் விஸ்தரித்தது. இந்நிறுவனத்தால் தையல் இயந்திரங்களை திருத்துதல், தையல், தையல் பயிற்சி, தட்டெழுத்து, சுருக்கெழுத்து, தட்டச்சு திருத்தம், கேக் ஐசிங், தலையலங்காரம் முதலான பயிற்சிகள் வழங்கப்பட்டன. பதினாறு வயதுக்கு மேற்பட்டு கல்வியை இடைநிறுத்திய பெண்களே இப்பயிற்சி வகுப்புக்கு தேர்வு செய்யப்பட்டார்கள். பயிற்சியை முடித்த பெண்களுக்கு இந்நிறுவனமே தகுந்த வேலையையும் பெற்றுக் கொடுத்தது. பெண்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதை இந்நிறுவனம் பாரிய செயற்திட்டமாக கொண்டு இயங்கியது.
இதற்கான வேலை திட்டத்தை இந்நிறுவனம் உருத்திரபுரத்திலிருந்து முன்னெடுத்தது. இரண்டாயிரத்தி இரண்டு ஜூன் மாதம் பெண்கள் தொழில் பயிற்சி நிலையம் ஒன்று உருத்திரபுரத்தில் தொடங்கப்பட்டது. பெண்கள் வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக பயிற்சியை முடித்த பெண்களுக்கு ஒளிர் தையலகம் என்ற பெயரில் கடைகள் திறக்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. பாரிய இச்செயற்திட்டம் நாலாங்கட்ட இறுதிப் போரை தொடர்ந்து முடிவுக்கு வந்தது. போராளிகளாக இருந்து சமூகத்துக்கு திரும்பி வந்தவர்களுக்கான செயற்பாடுகள். கிழக்கில் கல்வியை இடைநிறுத்தி போராளிகளாக இணைந்து கொண்ட பெண் ஆண் இருபாலாருக்கும் கல்வியை தொடர்வதற்கான நிதியுதவியையும் வழிகாட்டல்களையும் சில உள்ளூர் அரச சார்பற்ற நிறுவனங்களும் யுனிசெஃப் நிறுவனமும் செய்து வந்தன. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கும் வாழ்வாதார உதவிகள், தொழிற்பயிற்சிகள் போன்றன சில நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் அம்பாறை மாவட்டத்தில் யுத்தத்தால் பாதிப்புற்ற பெண் போராளிகளுக்கு உளவள ஆற்றுப்படுத்தல் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் பெண்கள் அமைப்புகள் சில பயிற்சிகளை வழங்கின. செயல்வாத பெண்ணிலைவாதிகள் பெண் போராளிகளது உரிமை தொடர்பான விடயத்தில் அக்கறை காட்டின. போராளிகளாக இருந்து திரும்பி வந்த பெண்கள் மீதான உரிமை மீறல்களை வெளிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை பாரிய அளவில் அரசோ அல்லது மாற்றுக்குழுக்களோ ஆயுதப்படையினரோ முன்னெடுக்கவில்லை. போராளிகளாக இருந்தபோது இந்த பெண்களுக்கு சமூகத்தால் வழங்கப்பட்ட மரியாதையும் அந்தஸ்தும் அவர்கள் திரும்பி வந்தபோது சாதாரண பெண்களை விட குறைவாகவே கிடைத்தன. சாதாரண பெண்களுக்கான திருமண ஏற்பாடுகளை செய்வதைப் போல இவர்களுக்கான திருமண ஏற்பாடுகளை செய்வதில் பெற்றோர் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். சமூகம் மற்றும் இராணுவ அச்சுறுத்தல் காரணமாக இவர்களது திருமண ஏற்பாடுகள் பாதியில் நின்று போனதையும் நாம் காணலாம். பெரும் பிரியாசையின் மத்தியில் திருமணங்கள் பல நிகழ்ந்தேறியதும் உண்டு. போராளிகளாக வாழ்ந்த பெண்களில் பலர் இன்றும் திருமணமாகாது வீட்டோடு முடங்கியிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. வாழ்ந்து கழிதலே கடன் என கருதி அவர்கள் வாழ்வது சமூகம் இன்னமும் முன்னேற்றகரமாக சிந்திக்க தலைப்படவில்லை என்பதையே எமக்குணர்த்தி நிற்கிறது. சமூக நீரோட்டத்துக்குள் பெண் போராளிகள் கலந்தபோது அவர்கள் ஆணாதிக்க கட்டமைப்புகளுக்குள் இணைந்து வாழ நிர்பந்திக்கப்பட்டார்கள், நிர்பந்திக்கப்படுகிறார்கள். போராளிகளாக இருந்தபோது மதிக்கப்பட்ட இவர்கள் குடும்ப பெண்களாக மாறிய போது சமூகத்தால் நிராகரிக்கப்பட்டனர். யாவருமல்ல, ஒரு சில விதிவிலக்குகளும் உண்டு. இவர்களில் பெரும்பாலோர் குடும்பத்தில் ஆண்களுக்கு அடங்கி வாழ்ந்து தமது கடமைகளை செய்பவர்களாகவே இன்றும் காணப்படுகின்றனர்.
போராளிகளாக இருந்து திரும்பிய பெண்களது பிரத்தியேகமான பிரச்சினைகளை கையாள்வதற்கான செயற்திட்டங்கள் அரசாலோ பெண்கள் நிறுவனங்களாலோ வடிவமைக்கப்படவில்லை. ஆயினும் இப்பெண் போராளிகளது உளவளத்தை பேணும் வகையில் நிறுவனங்கள் சில வடக்கிலும் கிழக்கிலும் மிகவும் குறுகிய அளவிலான செயல்வாதங்களை முன்னெடுத்தன. உதாரணமாக யுவசக்தி மற்றும் மாசக்தி பெண்கள் அமைப்புகள் இப்பணியை செவ்வனே ஆற்றி வந்தன. யுத்தத்துக்கு பின் தடுப்பிலிருந்து திரும்பிய பெண்களுக்கு உளவள ஆற்றுப்படுத்தல் பயிற்சியை வழங்கிய இவ்வமைப்புகள் விவசாய நடவடிக்கைகளில் இவர்களை ஈடுபடுத்தியது. அதாவது நாற்று மேடை அமைத்து பயிர் வகைகளை உருவாக்கி பின்னர் அவற்றை விற்பனை செய்தல் போன்ற நடவடிக்கைகளில் இவர்களை ஈடுபடச் செய்தது. முஸ்லிம் தமிழ் பெண்ணிலைவாதிகளை பிரதிநிதித்துவப்படுத்திய வலைப்பின்னல் அமைப்பு இது குறித்து கூடிய கவனம் எடுத்தது. பயிற்சி பட்டறைகளை நடத்தி பெண்களது தொழில் முயற்சிகளுக்கு நிதியுதவியும் வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் மீள் திரும்பிய போராளி பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் என்ற தலைப்பில் கட்புல ஆவணம் ஒன்றினையும் தயாரித்து சர்வதேச நிறுவனங்களுக்கு அறிக்கை ஒன்றினையும் சமர்ப்பித்தது. இக்கால பகுதியில் இப்பெண்களுக்கான வாழ்வாதார திட்டங்களை சர்வதேச புலம்பெயர்ந்தோருக்கான நிறுவனம் ஐஓஎம் அமுல்படுத்தியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் இலங்கை இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட பெண்களுக்கான வாழ்வாதார உதவிகளை அரசாங்கத்துடன் இணைந்து ஐஓஎம் நிறுவனம் செய்தது. இத்திட்டங்கள் பெண் போராளிகளுக்கு ஓரளவு நிவாரணமாக அமைந்தாலும் இப்பெண் போராளிகள் தாம் விரும்பிய தொழில்களை தெரிவு செய்வதற்கோ விரும்பிய தொழிற்பயிற்சியை பெற்றுக் கொள்வதற்கோ அடித்தளம் அமைக்கவில்லை. அதே சமயம் ஐஓஎம் நிறுவனம் இலங்கை அரசுடன் இணைந்து வழங்கிய விசேட அடையாள அட்டை இப்பெண்கள் தடுப்பில் இருந்தமையை அடையாளப்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது. ஐஓஎம்மின் இந்நடவடிக்கைகள் அதன் செயற்பாடுகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலேயே காணப்பட்டன. சுனாமி மற்றும் போருக்கு பின்னரான மீள் குடியேற்ற திட்டங்களில் பெண்களது காணியுரிமை மற்றும் சொத்துரிமையை நிலைநிறுத்துவதற்கான முன்னெடுப்புகள் பெண்கள் அமைப்புகளால் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் போராளிகளாக இருந்து வீடு திரும்பிய பெண்களின் நிலை குறித்த செயல்வாதங்கள் நாடளாவிய நிலையில் பரந்த அளவில் முன்னெடுக்கப்படவில்லை. பெண்ணிலைவாதிகளாக தம்மை உணர்வோர் எதிர்கால சந்ததியினருக்கு விழிப்புணர்வையூட்டி பெண்கள் உரிமைகளுக்கான வலுவான செயல்வாதங்களை வினைத்திறனுடன் முன்னெடுக்க வேண்டும். நீண்டகால அடைவுகளை முன்னிறுத்தி திட்டமிட்டு செய்வாதங்கள் செயற்படுத்தப்படுமேயானால் அதனால் நிறைந்த பயனுண்டு. ஆனால் அந்நிலையை எய்த முடியாத சூழ்நிலையே ஈழத்தில் காணப்படுகிறது. பெண்ணானவள் சமூகத்தில் மேம்பட்ட நிலையை அடைவதற்கான செயற்திட்டங்களை வகுப்பதோடு நில்லாது ஆணின் மன உணர்வுகளில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுக்க வேண்டும். ஈழத்து நவீன தமிழ் கவிதையில் பெண்ணிலைவாத சிந்தனைகள்.
இக்கால பகுதியில் சமூக பேதங்களை மையமாக கொண்டும் பெண்ணடிமையின் பரிமாணங்களை விளக்கும் பொருட்டும் சமூக தரிசனங்களுக்கூடாக அவலங்களை வெளிக்கொணரும் வகையிலும் பெண்ணிலைவாத எழுத்தாளர்கள் பலர் ஆக்க இலக்கியங்களை படைத்தனர். சமூக மதிப்பில் பெண்களின் இழிநிலை, சமய தத்துவ நோக்கில் வெறுத்து ஒதுக்கப்பட்ட பெண்களின் இன்றைய நிலை, கல்வியுரிமை மறுக்கப்பட்ட பெண்களின் அவல நிலை, அறியாமையிலும் மூடத்தனத்திலும் அமிழ்ந்திருக்கும் பேதமை, பெண் சிசு கொலை, பாலிய விவாகம், பெண் தனிமையாக்கப்படல், ஆண்களின் பலதார திருமணம், தேவதாசி திருமணம், பொட்டுக்கட்டல், கைம்பெண் மறுமண மறுப்பு, உடன்கட்டையேறல், பெண்ணுரிமை மறுப்பு போன்ற பிரச்சனைகள் பலவற்றை உள்வாங்கி பெண் எழுத்துகள் உருவாகின. பெண்ணுரிமையை வலியுறுத்தி எழுந்த இவ்வெழுத்துகள் சமூக பிரஜை மிக்க உயிர் துடிப்புள்ள இலக்கியங்களாகவும் பரிணமித்தன. இவ்விலக்கிய முயற்சிகள் கண்ணீரினூடே துயர்படிந்த அனுபவத்தை கலாபூர்வமாக எளிய மொழியில் வெளிப்படுத்தின. அனுபவச் சூட்டில் மிளிரும் உணர்வுகளை ஆத்ம சுத்தியுடன் உரத்த குரலாக வெளிப்படுத்த கவிதையே முக்கிய ஊடகம் என்பதை பெண்கள் கண்டுணர்ந்தனர். பெண்ணின் நுண்ணுணர்வு தளத்தில் எழும் அன்பு, கருணை, வேட்கை, வலி, கனவு போன்ற இன்னோரன்ன அக நிகழ்வுகள் கவிதை அழகியல் சார்ந்து பெண் சொல்லாடலுக்கூடாக வெளிப்படும் போது நவீன கவிதை பெண்ணுக்கேயான பிரத்யேக மனப்படிமங்களை உள்வாங்கி பெண் மொழியை சாத்தியப்படுத்துகிறது. இவ்வகையில் நுட்பமான அந்தரங்க வெளிப்பாடுகளை மொழி இசைவுடன் புனைவாக நடப்பியலுக்கேற்ப வாசகருக்கு எடுத்துரைக்கும் ஈழத்து பெண் கவிதைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளுக்கு பின் அமைப்பாலும் அனுபவ வெளிப்பாட்டாலும் மொழி நடையாலும் மாற்றம் கண்டன. இம்மாற்றங்களுக்கான அடிப்படை காரணங்களாக ஆயுத போராட்டம், தமிழ்த் தேசியத்தின் எழுச்சி, பெண்ணிலைவாத சிந்தனை கூடாக ஏற்பட்ட விழிப்புணர்வு, பெண்கள் ஊடகங்களை கையாளும் தன்மை, கல்வி தகைமை கூடான தொழில்சார் நிலையின் மீளுருவாக்கம் போன்றவற்றை கூறலாம். இக்காலகட்டத்தில் பெண் விடுதலை, தாகம், தோழி, விளக்கு, செந்தழல், சுதந்திர பறவைகள், நங்கை, மருதாணி, பெண், நிவேதினி முதலான பெண்ணிலை சார்ந்து வெளிவந்த ஈழத்து சஞ்சிகைகளும், நமது குரல் ஜெர்மனி, கண் பிரான்ஸ், சக்தி நோர்வே போன்ற பெண்ணிலைவாத புகலிட சஞ்சிகைகளும் ஆளுமை மிக்க பெண்ணிலக்கிய படைப்பாளிகளை ஈழத்து இலக்கிய உலகுக்கு அறிமுகம் செய்தன. ஈழத்து கவிதை புலத்தில் ஆரம்பகால தமிழ் பெண் கவிஞர்கள்.
இருபதாம் நூற்றாண்டின் ஈழத்து கவிதை மரபு பொருள் மரபிலும் உணர்த்தும் முறையிலும் மாற்றத்துக்குள்ளான போதும் கூட மரபு வழி நின்று கவி பாடிய முதற் பெண் கவிஞராக பத்மாசனி அம்பாள் காணப்படுகிறார். மதுரை தமிழ்ச்சங்கத்து முதல் ஐந்து பண்டிதர்களுள் ஒருவரான புலோலியைச் சேர்ந்த பத்மாசனி அம்பாளால் பசுபதீஸ்வரர் பதிற்று பத்தந்தாதி முதலான நூல்கள் எழுதப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளிவந்த பசுபதீஸ்வரர் பதிற்று பத்தந்தாதி புலோலியிலே கோயில் கொண்டுள்ள பசுபதீஸ்வரர் மீது அந்தாதி தொடையில் பாடப்பெற்ற நூற்று ஆறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பத்து பாடலும் ஒவ்வொரு வகை பா வடிவத்தில் அமைந்துள்ளது. தாமஸ் கிரே என்பவரால் எழுதப்பட்ட Elegy Written in a Country என்ற பாடல் பகுதியும் பத்மாசனி அம்பாளால் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதும் இவ்வகையில் குறிப்பிடத்தக்கது. அவ்வகையில் ஈழத்தின் முதல் தமிழ் பெண் மொழிபெயர்ப்பாளரும் இவரே ஆவார். மலையக அரசியல்வாதியும் தமிழறிஞரும் பதிப்பாளருமான கோ நடேசையரின் மனைவியாரான மீனாட்சி அம்மாள் நடேசையர் மலையகத்தின் விடிவெள்ளி என சிறப்பிக்கப்பட்டவர். சமூக சீர்திருத்த கருத்துக்களை மக்கள் மனதில் விதைக்கும் வண்ணம் கவிதைகளை பாடிய சமூக செயற்பாட்டாளர். தமிழர்களின் அரசியல், பொருளாதார, வாழ்வியல் சிக்கல்களை கவிதைகளில் பாடிய மலையகத்தின் முதல் பெண் கவிஞரும் இவரே ஆவார். மலையக மக்களை தமது உரிமைகளுக்காக போராடும்படி தூண்டிய முதல் பெண் போராளியான மீனாட்சி அம்மாள் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக விழிப்புணர்வை தூண்டும் முயற்சியில் பாடல்களை புனைந்தார். மீனாட்சி அம்மாள் மலையக மக்களை அணி திரட்டவும் போராடச் செய்யவும் தம் கவிதைகளை செயற்பாட்டு வடிவமாக பயன்படுத்தினார். மீனாட்சி அம்மாளின் இந்திய தொழிலாளர்களது இலங்கை வாழ்க்கையின் நிலைமை, தொழிலாளர் சட்டக்கும்மி, இலங்கையில் இந்திய தொழிலாளர் அந்தர பிழைப்பு இரண்டு பாகம் முதலான நூல்கள் தொழிலாளர் அடக்குமுறைக்கு எதிராகவும் மலையக மக்களின் வாழ்வியல் கொடுமைக்கு எதிராகவும் பாடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காலிமுகத்திடலில் பிரேஸ் கிரெடிலிக்கு ஆதரவான கூட்டத்தில் மீனாட்சி அம்மாள் பாடிய பாடல்கள் பெற்ற வரவேற்பே அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அத்திவாரமிட்டது என ஜெயசீலன் கூறுவார். இந்திய தொழிலாளர்களது இலங்கை வாழ்க்கையின் நிலைமை என்ற தொகுதி ஒன்பது பாடல்களை உள்ளடக்கி வெளிவந்தது. இந்தியர்கள் இடர்தனையே இயம்புமிந்த பாசுரம் என தொடங்கும் நூலின் காப்பு வெண்பா கணபதியின் அருளை வேண்டி எழுதப்பட்டது. பாரத தேவியை நித்தம் பாடி சித்தி பெறுவோம் என தொடங்கும் முதலாவது பாடல் நான்கு பகுதிகளை கொண்டது. ஏழைகள் துயரப்படுவதையோ கண்ணீர் விடுவதையோ கோழையாக வாழ்வதையோ நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது என தொடங்கும் பாடல் உழுது பயிர் செய்வோம், ராட்டினம் சுற்றுவோம், பழைய கொள்கையை பின்பற்றி நடப்போம் என மக்கள் எடுக்கப் போகும் முயற்சிகளை கோடிட்டு காட்டுகிறது.
பொதுஜன வாழ்க்கையே புனித வாழ்க்கை என்றும் உடல் பொருளாவியை உலகு கழிப்பதே உண்மையான தியாகம் என்றும் தேச விடுதலைக்கு சேவகம் செய்து வாழ்தல் வேண்டும் என்றும் மீனாட்சி அம்மாள் கூறும் விடயங்கள் சித்திரலேகா மௌனகுரு கூறுவதைப் போல காந்திய கொள்கைகளையே தமது ஆதர்சமாக கொண்டதையே எடுத்து காட்டுகின்றது. அவருடைய மூன்றாவது பாடல் இந்திய தமிழர்களை இந்தியாவுக்கு விரட்ட வேண்டும் என்று சொல்லும் இலங்கையர்களை சாடும் பாடல்களாக காணப்படுகிறது. இலங்கை மாதா தாயென்றும் நாம் எல்லோரும் அவருடைய சேய் என கூறும் மீனாட்சி அம்மாள் பங்களாக்காரர்களை பேய் என கூறி மலையக மக்கள் இலங்கைக்கு வரும் வழியில் எதிர்நோக்கிய இன்னல்களை கூறுகிறார். பாய்க்கப்பல் ஏறியே வந்தோம், அந்நாள் பல பேர்கள் உயிரினை இடைவழி தந்தோம். தாய் நாடு என்று எண்ணியிருந்தோம், இவர்கள் தகாத செய்கையைக் கண்டு மனமிக நொந்தோம். புலிகள் வாழுகின்ற காடுகளாக இருந்த பகுதிகளை சோலைகளாக்க உயிர்ப்பலி செய்த தோட்டத் தொழிலாளர்களின் உழைப்பை பாடும் மீனாட்சி அம்மாள் அஞ்சாது எதிர்த்துமே நின்று நமக்கிங்கே அதிக சுதந்திரம் தர வேண்டுமென்று கூறுகிறார். நான்காவது பாடலில் மந்திரிகளும் மகா தந்திரிகளும் இந்தியர் இலங்கையில் இருக்கக்கூடாதாம், அவர்களுக்கு சுதந்திரம் கூடாதாம் என கூறுவதை கண்டிக்கிறார். நீதியற்ற முறையில் இலங்கையின் அரசியல்வாதிகள் செயற்பட்டதையும் நியாயமற்ற விதத்தில் அவர்கள் நடந்து கொண்டதையும் கண்டிக்கிறார். மந்திரிமார்களின் பகட்டான ஆடம்பர வாழ்க்கையை ஆழமாக விமர்சிக்கிறார். பின்னிய பாடல்களில் இந்திய தொழிலாளர்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டி போராட்டத்துக்கு அவர்களை ஒன்று திரட்டுகிறார். இந்தியர்கள் இலங்கையை வளமாக்க உழைத்த கதையையும் கூறிய மீனாட்சி அம்மாள் நூறு வருஷமாக இலங்கையிலே வேலை செய்த தொழிலாளர்களுக்கு இலங்கையர்கள் இழைத்த பாதகச் செயல்களை எடுத்துரைக்கிறார். நன்றிகட்ட இலங்கை சமூகத்தின் செயலை கண்டிக்கும் மீனாட்சி அம்மாள் அகிம்சை வழியிலும் சத்தியாகிரக போராட்டத்தின் வாயிலாகவும் உரிமைகளை இந்தியர்கள் வென்றெடுக்கலாம் என கூறுகிறார். பெண்ணாக இருந்து கொண்டு அக்கால அரசியலை உன்னிப்பாக அவதானித்த மீனாட்சி அம்மாள் திட்டவட்டமான அரசியல் நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் என்பதனை அவரது பாடல்கள் உணர்த்தி நிற்கின்றன. இவரைப் போலவே தாமரை செல்வி, ஈழகேசரி நான்கு மூன்று ஐம்பத்தி ஒன்று பக்கம் மூன்று, பண்டிதை தானா வேதநாயகி அம்மாள், பண்டிதை பாக்கியம் பொன்னுத்துரை, பண்டிதை சத்யதேவி துரைசிங்கம், பண்டிதை தங்கம்மா அப்பாக்குட்டி முதலானோரும் ஆரம்பகால பெண் கவிஞர்களாக அறியப்படுகின்றனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் அரசினர் மகளிர் ஆசிரியர் கலாசாலையால் வருடா வருடம் வெளியிடப்படும் கலை மலர் சஞ்சிகை கூடாக ஞான சகோதரி எம் யூலியா, ரூபாவதி கிருஷ்ணபாலா, மிதிலாதேவி சிவசுப்ரதாஸ், ஆண்டனட் மணிவாசகம், சுகுணா சின்னையா முதலானோர் கவிஞர்களாக உருவாகினர். இவர்களில் பெரும்பாலானோர் யாப்பை உள்வாங்கிய மரபு கவிதைகளையே படைத்தனர்.
இளங்கலைஞர் மன்றத்தால் வருடா வருடம் வெளியிடப்பட்ட இசை விழா மலரும் பெண் கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்தது. திருவளர் செல்வி ஆறுமுகம், அம்பிகை சுப்பிரமணியம், பண்டிதை மரகதவல்லி சரவணமுத்து முதலான பலர் இவ்வகையில் ஈழத்து இலக்கிய உலகுக்கு அறிமுகமாயினர். இக்கவிதைகளில் பெரும்பாலானவை இசையை முக்கியத்துவப்படுத்தியே வெளிவந்தன. பெண்களின் உணர்வுகளையும் எண்ணங்களையும் கருத்துகளையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஈழத்தில் முதன் முதலில் வெளிப்படுத்திய கவிதை தொகுப்பாக சொல்லாத செய்திகள் காணப்படுகிறது. பெண்கள் ஆய்வு வட்டத்தால் வெளியிடப்பட்ட இத்தொகுதி சன்மார்க்கா, ரங்கா, ஔவை, செல்வி, பிரேமி, மைத்ரேயி, மசூரா ஏ மஜீத், ஆனா சங்கரி, சீனா சிவரமணி, ஊர்வசி உள்ளிட்ட பத்து பெண் கவிஞர்களின் இருபத்தி நான்கு கவிதைகளை உள்ளடக்கி வெளிவந்தது. பெண்கள் தொடர்பான சிந்தனைகள் குறித்த ஆய்வை நவீன தமிழுலகு வேண்டி நின்ற காலத்தில் காத்திரமான கவிதை மொழிக்கூடாக பெண்களின் உணர்வுகளை நிதர்சனமாக வெளிப்படுத்திய தொகுப்பு இது எனலாம். அதே சமயம் இக்கால பகுதியில் ஊடகங்களின் வாயிலாக உலகமானது சுருங்கிக் கொண்டது. பெண்ணியற் சிந்தனைகள், கருத்துகள் முதன்மை பெற்ற நிலையில் தமிழீழ விடுதலை போராட்டம் முனைப்பு பெற்று அப்போராட்டத்தில் பெண்களும் உள்வாங்கப்பட்டனர். எனவே இச்சூழ்நிலையில் பெண்கள் தமது உள்ளத்து உணர்வுகளை, சிந்தனைகளை, ஆற்றல்களை வெளிப்படுத்துவதற்கும் தமது திறன்களை வளர்த்தெடுப்பதற்கும் பெண் கவிதையை ஊடக பெருமானமாக்கியதை அடுத்து எழுந்த தொகுப்பே சொல்லாத செய்திகள். அடக்குமுறைக்கு எதிரான தம் உணர்வுகளை, அவலப்பட்ட வாழ்வினை தன் பெண்ணிலைவாத சிந்தனைகளுக்கூடாக பெண்கள் இத்தொகுப்பின் வாயிலாக வெளிப்படுத்தி நின்றனர். பெண் மொழி, பெண்களுக்கான கலை இலக்கிய கோட்பாடுகள் எனும் சிந்தனா நெறிகள் வளர்ச்சி கண்ட காலத்தில் பெண்கள் மனிதநேய தளத்தில் நின்று கொண்டு சீதன கொடுமைகளுக்கு எதிராகவும் அடக்குமுறைக்கு எதிராகவும் குரல் கொடுத்தனர். பெண்களின் சம வாழ்வுக்கான குரலாக சொல்லாத செய்திகள் தொகுப்பு வெளிவந்தது. சமூக அடக்குமுறைக்குள் சிக்கி நின்ற உணர்வுகளை, மரபுக்குள் கட்டுண்டு மறுக்கப்பட்ட உரிமைகளை சமதர்ம பெண்ணிய நிலை நின்று வெளிப்படுத்திய இத்தொகுப்பு இழிவானவர்களாக, ஆற்றலற்றவராக பெண்களை பார்க்கும் சமூக பார்வையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதையும் சுட்டி நின்றது. காத்திரமான கவிதைகளை தந்த சிற்றிதழ்களில் ஒன்றான அலை ஊர்வசி, மைத்திரேயி போன்ற பெண் கவிஞர்களை அறிமுகம் செய்தது. இக்கால பகுதியில் வெளிவந்த புதுசு சஞ்சிகையில் ஔவையுடன் அலையில் எழுதிய ஊர்வசி, மைத்திரேயி முதலானோரும் தொடர்ந்தும் எழுதினார்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியில் வெளிவந்த திசை சிவரமணி, மைதிலி அருளையா போன்றோரையும் அறிமுகம் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் வெளிவந்த கவிதை இதழ் சமூக பிரஜை மிக்க கவிதைகளை ஈழத்து இலக்கிய உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. ஆதிலட்சுமி சிவகுமார், மீசாலையூர் கமலா, கூனா மணிமேகலை, சந்திரா தனபாலசிங்கம், சீனா இரத்தினேஸ்வரி, தேயன்னா குயின் சாயிலா ஆகிய கவிஞர்களை அறிமுகம் செய்தது. இக்கால பகுதியில் வெளிவந்த சஞ்சிகைகளில் பெண் உணர்வுகளையும் பெண் அனுபவங்களையும் நேர்த்தியாக வெளிப்படுத்திய சஞ்சிகை பெண் ஆகும். இச்சஞ்சிகையில் வாசுகி குணரத்தினம், சேயன்னா விஜயலட்சுமி, ஜெயந்தி தனபாலசிங்கம், லோகநாயகி அப்புராமன், பிலீசியா மியூரியன், V P Vinitha, K Sudhayini, தே அருட்கவிதா, தில்லை சுதாகினி, அருள்ஜோதி ராமையா, மல்லிகா செல்லத்துரை, அமுதா ராஜசிங்கம், சதாசிவம் உதயராணி, யாழினி பழனிவேல், அனா பிளாண்டியானா போன்ற பலர் எழுதினர். நவீன இலக்கியத்தில் இஸ்லாமிய கவிஞர்களையும் கவிதைகளையும் வெளிக்கொணர்வதில் யாத்ரா ஆற்றிய பங்கு அளப்பரியது. ஃபஹீமா, சுல்ஃபிகா, ஷர்மிளா போன்ற பெண் கவிஞர்களின் செயற்பாட்டுக் களமாக இக்கவிதை சஞ்சிகை விளங்கியது. நன்றி.